நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் துரைமுருகன் ஜூலை பதினொன்றாம் தேதி காலை கைதான நிலையில் அன்றிரவே அவரை விடுவித்திருக்கிறது திருச்சி கணினிசார் குற்றப்பிரிவு நீதிமன்றம். இந்த நிலையில் துரைமுருகனை சிறையில் அடைக்கும் முயற்சியில் அப்பட்டமாக தோற்று போயிருப்பதாக தமிழ்நாடு அரசை விமர்சிக்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். நம்மிடம் பேசிய விவரம் அறிந்தவர்கள், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை விமர்சிக்கும் வகையில் அமைந்திருந்த பாடலை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பாடியதற்காக நாம் தமிழர் கட்சியின் துரைமுருகனை தென்காசி மாவட்ட குற்றாலத்தில் வைத்து கைது செய்தது திருச்சி சைபர் கிரைம் காவல்துறை. பட்டியலின சாதியை இழிவுபடுத்தினார் என வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலும் வழக்குகள் பதியப்பட்டன. ஜூலை பதினொன்றாம் தேதி இரவு கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் பதினைந்து நாட்கள் ரிமாண்ட் செய்வதற்காக ஆஜர்படுத்திய போது போலீசாரின் கோரிக்கையை நீதிபதி நிராகரித்தார். இந்த நிலையில் கைது செய்தும் சிறைப்படுத்த முடியாமல் போனதால் திமுக அரசின் இமேஜ் டேமேஜ் ஆகிவிட்டதாக கிண்டல் செய்து வருகிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். நம்மிடம் பேசிய அதிமுகவின் ஐடி விங் துணைச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், கடத்தல்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள் போன்றோர் சுதந்திரமாக நடமாடி வரும் நிலையில் விடியா திமுக ஆட்சியில் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் மீதும் சர்வாதிகார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது தொடர்கதையாகிவிட்டது. அதிமுக ஆட்சியில் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் வைத்து அலங்கோலமாக கார்ட்டூன் வெளியிட்டதாக ஒரு கைது நடந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் பேசியதற்கே குற்றவியல் வழக்கா? காவல்துறைக்கு திமுக தரப்பின் அழுத்தமே இது போன்ற குளறுபடிகளுக்கு காரணம். இவரை உடனடியாக கைது செய்யுங்கள் என உத்தரவிடுகிறது திமுக தலைமை. வேறு வழியில்லாமல் நெருக்கடியில் முகாந்திரமில்லாத ஒரு வழக்கை போட்டு கைது செய்கிறார்கள். பாசிச பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை என்பதை ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கிறார்கள் என்றார். நம்மிடம் பேசிய நாம் தமிழர் கட்சியினர் சிலர், துரைமுருகனை சிறையில் அடைக்க முயன்றது அப்பட்டமான பழிவாங்கும் நடவடிக்கை, காவல்துறையின் வெளிப்படையான அதிகார முறைகேடு. பாடல் எழுதியவர் பாடியவரை எதுவும் செய்யாமல் எடுத்து பாடியவரை கைது செய்வது அராஜகத்தின் உச்சம். எங்கள் நோக்கம் கருணாநிதி மீதான விமர்சனமே ஒழிய அப்படி ஒரு சமூக மக்கள் இருக்கிறார்கள் என்றோ அவர்களை இழிவு செய்ய வேண்டும் என்பதோ இல்லை. விமர்சனங்களை பொறுத்து கொள்ளாத பாசிச திமுகவின் அதிகார வெறிக்கு குட்டு வைத்திருக்கிறது நீதிமன்றம். கண்மூடித்தனமான அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிடும் திமுக அரசை முட்டுச்சந்தில் நிறுத்தியிருக்கிறது அதன் தலைமை. அவ்வளவுதான் என்றனர். நம்மிடம் பேசிய திமுக செய்தி தொடர்பாளர் சல்மா, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளும் விதமாகவே செயல்படுகிறது தமிழ்நாடு அரசு. ஆனால் எல்லை மீறி மறைந்த தலைவர்களையும் இழுத்து பேசும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கிளப்ப முற்படும் போதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? அரசியல் அரைவேக்காடு seeman தான் பணம் சம்பாதிப்பதற்காக கட்சியினரை துருப்புச்சீட்டாக பயன்படுத்துகிறார். இதெல்லாம் ஒரு கட்சி தலைவருக்கான பண்பா? இப்படி மறைந்த தலைவரை பேசி அதில் குளிர்காயும் அவரின் மனநிலையை சோதனைக்குட்படுத்த வேண்டும். அது மட்டுமில்லாமல் தான் கடந்த காலங்களில் பேசியதையே மறந்து பச்சோந்தித்தனமாக இப்போது பேசி வருகிறார். திமுக ஆட்சி மீது களங்கம் ஏற்படுத்த எடப்பாடியிடம் வாங்க வேண்டியதை வாங்கிக் கொண்டு ஜால்ரா அடிக்கிறார். வாய்த்துடுக்காக பேசும் சீமானுக்கு நாவடக்கம் தேவை. புகாரின் அடிப்படையில் துரைமுருகன் கைது செய்தது நியாயமான நடவடிக்கையே. நீதிபதி இப்படி ஒரு முடிவை வழங்கியிருப்பதால் திமுக அரசுக்கு டேமேஜ் என பேசுவது நாம் தமிழர் கட்சியின் இழிவான செயல்பாடுகளுக்கு வக்காலத்து வாங்குவதே என்றார் கொதிப்புடன்.